நாம் இந்த காணொளியில் ஒரு சமன்பாட்டுடன் தொடர்புடைய மற்ற அம்சங்களை பார்க்கப் போகிறோம். 7 கீழ் 8 x சமம் y என்ற சமன்பாட்டை விளக்குகிற அனைத்து அம்சங்களையும் தேர்வு செய்து பார்க்கலாம். முதலில் இந்த சமன்பாட்டுடன் தொடர்புடைய அம்சங்கள் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் ஏவை எடுத்துக்கொள்வோம். 8 மலர்கள் கொண்ட ஒரு பூங்கொத்தின் விலை $7. 12 மலர்கள் கொண்ட பூங்கொத்தின் விலை $11. இப்பொழுது மலர்களின் எண்ணிக்கை x என்று வைத்துக்கொள்வோம். விலையை y என்று வைப்போம். இந்த அடிப்படையில் கணக்கிட்டு பார்த்தால் நமக்கு விடை தெளிவாகும். முதலில் ஏவை எடுத்துக்கொள்வோம். நாம் தீர்மானித்தபடி x என்பது மலர்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. Y ஆனது மலர் கொத்தின் விலையை குறிக்கிறது. 8 மலர்கள் நமக்கு $7 விலையில் கிடைக்கிறது. மற்றொரு கணக்கின்படி 12 மலர்களின் விலை $11. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவை இரண்டிற்குமான உறவு ஒத்த தன்மை உடையதா என்பதை பார்க்கலாம். முதலில் அதை எழுதிக் கொள்வோம். Y ஆனது 7 கீழ் 8 x என்பதற்கு சமமாக இருக்க வேண்டும். அப்படியானால் 7 கீழ் 8 xக்கு சமமான மதிப்பை பார்க்க வேண்டும். 7 கீழ் 8 பெருக்கல் 8 என்றால் நமக்கு கிடைக்கும் விடை 7. 7 கீழ் 8ஐ மலர்களின் எண்ணிக்கையால் பெருக்கினால் நமக்கு கிடைப்பது அவற்றின் விலை. இதுவரை இரண்டும் நிலையாக இருப்பதாக தோன்றுகிறது. இந்த முதல் தகவல் புள்ளி அளவிலேனும் நிலையாக இருக்கிறது என்று கருதலாம். அடுத்து 7 கீழ் 8 பெருக்கல் 12 என்ன என்பதை பார்ப்போம். 12ஐயும் 8ஐயும் 4ஆல் வகுக்க முடியும். எனவே இதை 7 பெருக்கல் 3 கீழ் 2 என்று எழுதிக் கொள்வோம். அதாவது 21 கீழ் 2. இது 10.5ற்கு சமம். Y ஆனது 7 கீழ் 8 x என்றால் 12 மலர்களின் விலை 10.50 டாலர்கள். ஆனால் நமக்கு $11 என்று சொல்லப்பட்டிருப்பதால் இந்த சமன்பாட்டிற்கு இது பொருந்தவில்லை. எனவே இவை இரண்டும் ஒத்த தன்மையுள்ள உறவு அல்ல. இந்த கணக்குப்படி y ஆனது 7 கீழ் 8 xக்கு சமம் ஆகாது. ஆகவே நாம் இதை விட்டுவிடுவோம். அடுத்து B இன் உறவை எடுத்து பார்ப்போம். ஒரு கடையில் அனைத்து பொருட்களுக்கும் 12.5% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. தள்ளுபடிக்கு முன்னும் பின்னுமான பொருட்களின் விலையை நமக்கு விளக்குகிறது இந்த சமன்பாடு. நமக்கு இங்கே சதவிகிதமாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளது.
இந்த சமன்பாட்டை பின்னமாக எழுதிக்கொள்வோம். அதுதான் உதவியாக இருக்கும். எப்படியான பின்ன தள்ளுபடி இங்கு வழங்கப்படுகிறது? அதை பார்த்தால்தான் சமன்பாட்டை நம்மால் கட்டமைக்க முடியும். பின்னர் அது இங்குள்ள சமன்பாட்டிற்கு பொருந்துகிறதா என்பதை பார்க்க வேண்டும். 12.5% என்றால் 12.5 கீழ் 100. தொகுதியையும் பகுதியையும் 10ஆல் பெருக்கினால் அது 125ஐ 1000தால் வகுப்பதை போன்றதுதான். இதை மேலும் சற்று எளிமைப்படுத்தலாம். பகுதியை வகுக்க வேண்டுமென்றால் தொகுதியும் 125ஆல் வகுபடக்கூடியதுதான். தொகுதியை 125ஆல் வகுத்தால் 1. பகுதியை 125ஆல் வகுத்தால் கிடைப்பது 8. ஒவ்வொரு பொருளுக்கும் 1/8 தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. இந்த சமன்பாடு தள்ளுபடிக்கு முன்னும் பின்னும் உள்ள பொருளின் விலையை நமக்கு விளக்குகிறது. இது எப்படி என்பதை பார்க்கலாம். நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களின் அடிப்படையில் தள்ளுபடிக்கு பின் கிடைக்கிற பொருளின் விலையானது தள்ளுபடிக்கு முன்புள்ள விலை கழித்தல் தள்ளுபடி தொகை என்பதற்கு சமம் ஆகும். எனவே பொருளின் உண்மை மதிப்பு கழித்தல் விலையின் 1/8 பங்கு. இப்பொழுது x கழித்தல் 1/8 x என்ன? அல்லது 1x கழித்தல் 1/8 x என்ன? இறுதியாக 7/8 x இன் மதிப்பு என்ன? ஆக இந்த சமன்பாடு மிகச்சரியாக y சமம் 7/8 x என்பதே ஆகும். தள்ளுபடிக்கு பின் விலை என்பது அதன் உண்மை விலையில் 7/8 பங்கு என்றால் பொருத்தமாக இருக்கும். இவை இரண்டும் ஒன்றாக இருக்கும். அடுத்து நாம் கணக்கு C ஐ எடுத்துக்கொள்வோம். பெயிண்ட் பால் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவதைத்தான் Tamil இல் குழிப்பந்து என்று அழைக்கிறோம். $7 கட்டணத்தில் நீங்கள் 8 குழிப்பந்துகள் ஆட அனுமதிக்கப்படும். அதற்கு மேற்கொண்டு ஆடும் பந்து ஒன்றிற்கு கட்டணம் $1. இந்த சமன்பாடு பந்துகளையும் அதனை விளையாடுவதற்குரிய கட்டணத்தையும் நமக்கு கூறுகிறது. இந்த கணக்கை பார்க்கலாம். முன்னர் கணக்கிட்ட அதே முறைதான். இங்கே x ஐ பந்துகளின் எண்ணிக்கையாக வைத்துக் கொள்வோம். Y என்பது கட்டணம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியானால் 7/8 x என்பது எதற்கு சமமாக இருக்கும்? அது y க்கு சமமாகுமா என்று பார்க்கலாம். 8 பந்துகளை எடுப்பதாக வைத்துக் கொள்வோம்.
அப்பொழுது x என்பது பந்துகளின் எண்ணிக்கையாக, அதாவது 8ஆக இருக்கும். 8 பந்துகளை விளையாடுவதற்குரிய கட்டணம் $7. 7 கீழ் 8 x என்றால் 7 கீழ் 8 பெருக்கல் 8. உண்மையில் அதன் மதிப்பு 7. நமக்கு தரப்பட்ட தகவலின் அடிப்படையில் y ஆனது 7x சமம். மேலும் சில தகவல் புள்ளிகளை கொண்டு கணக்கிட்டு பார்க்கலாம். அதற்கான தகவல் புள்ளிகளை நாமே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கூடுதல் பந்துக்கும் கட்டணம் $1 அதிகரிக்கும். எனவே இப்பொழுது ஒரு பந்தை, அதாவது 9 பந்து விளையாடுவது என்றால் கூடுதலாக $1 தர வேண்டியிருக்கும், அதாவது $8. மறுபடியும் இங்கே 7 கீழ் 8 x இன் மதிப்பு என்ன என்பதை பார்ப்போம். 7 கீழ் 8 பெருக்கல் 9 எவ்வளவாகும்? இதை நாம் நேரடியாக கூட செய்ய வேண்டியதில்லை. 63 கீழ் 8 என்று மாற்றிக்கொண்டால் எளிதாக இருக்கும். 64 கீழ் 8 என்றால் அதன் விடை 8. ஆகவே இது 8ஐ விட கொஞ்சம் குறைவு. இங்கே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது 8 என்பது 63 கீழ் 8ற்கு சமமாக இருக்காது. ஆகவே இங்கே y என்பது 7 கீழ் 8 xற்கு பொருந்தாது. இந்த சமன்பாடு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எந்த தரவுகளுக்கும் பொருந்தவில்லை. எனவே நாம் இவற்றை ஒதுக்கிவிடலாம். நிறைவாக இங்கே கொடுக்கப்பட்ட வரைபடத்தை பார்க்கலாம். இங்கே y சமம் 7 கீழ் 8 x என்ற சமன்பாடு வரைபடத்தின்படி எவ்வாறு பொருந்துகிறது என்று பார்ப்போம். x இன் மதிப்பு என்னவாக இருந்தாலும் அது y இல் 7 கீழ் 8 பகுதியாக இருக்குமா? x ஐ 8 என்று வைத்துக்கொண்டால் அது எளிதாக இருக்கும். அப்பொழுது x ஆனது 7 கீழ் 8ற்கு சமம் என்பதில் x 7இன் மதிப்பை பெறும். x ஐ 0 என்று வைத்துக்கொண்டால் அப்பொழுது 7 கீழ் 8 மதிப்பு சுழியனாகவே இருக்கும். நேர் உறவிற்காக நாம் இங்கே ஒரு கோடு வரைவோமானால் அது தொடக்க புள்ளி வழியாக விகிதாச்சார உறவு அடிப்படையிலேயே இருக்கும். அதாவது XY அச்சுகளுக்கு இடையிலான உறவு விகிதாச்சாரமாக எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கும். XY மதிப்புகளின் விகிதமும் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த விகிதம் சரியானது என்பது நமக்கு தெரியும். Y இலிருந்து Xற்கு செல்லும் கோட்டின் விகிதம் 7 கீழ் 8 இருக்கும். இங்கே நமக்கான எண்கள் 7, 8, அதாவது 7 கீழ் 8 இருக்கும்.
நாம் இப்பொழுது மேலும் சில தரவுகளை பார்க்கலாம். 3.5இலிருந்து 4 வரையிலான விகிதமும் அதே அளவாக 7/8ஆகத்தான் இருக்கும். ஆகவே வரைபடத்தில் குறிப்பிட்டுள்ளவற்றில் டி உறவுதான் சமன்பாட்டிற்கு பொருந்தும் உறவாக இருக்கிறது. மற்ற உறவுகளில் பியும் பொருந்துவதாக உள்ளது. பிற உறவுகள் பொருந்துவதில்லை. எனவே இங்கே நாம் அறிவிக்கும் விடை பி மற்றும் டி மட்டுமே ஆகும். நமது விடை பி, டி.